ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவேரி மகாத்மியம் 6வது அத்தியாயம். ஸ்ரீ விஷ்ணு கவசத்தினால் வேதராசி என்னும் பிராமணன் முக்தி பெற்றது. ஆகையால் இக்காவேரி மகாநதியானது கேவலம் ஜடர்களாயும் சம்சார சாகரத்தில் அமிழ்ந்து கிடக்கின்றவர்களாயும் ஔபாசனம் அக்னிஹோத்திரம் போன்றவர்களை செய்யாதவர்களாயும் யாகங்களை செய்யாதவர்களாயும் வைஸ்வதேவம் செய்யாதவர்களாயும் ஆச்சாரமற்றவர்களின் அன்னத்தை புசித்தவராயும் வேத பாராயணம் செய்யாதவராயும் ஒழுங்கீனர்களாயும் இருக்கின்ற பாபிகள் மிக எளிதில் வைகுந்தம் அடையுமாறு பிரம்மனால் சிருஷ்டிக்கப்பட்டது. மக்கள் மற்ற எவ்வித தர்மங்களை செய்தாலும் செய்யாமல் போனாலும் துலா காவிரி ஸ்நானத்தை ஒரு முறை செய்வார்களேயாயின் சகல பாபங்களையும் போக்கி விண்ணவர் உலகம் அடைவார். அதிகாலை ஸ்நானம் செய்து காயத்ரி மந்திரம் ஜபித்து வந்தும் பலனையும் மகாலய சிரார்த்தம் செய்ததால் வரும் பலனையும் துவாதசி வெதிபாத முதலிய உத்தம நாட்களில் தானங்களை செய்வதால் வரும் பலனையும் ஸ்நான மாத்திரத்திலேயே இவ்வுத்தம நதியானது சகல பலன்களையும் தந்தருளும். இம்மகாநதிக்கு தட்சிண கங்கை என்று பெயரிட்டிருக்கின்றார் பிரம்மதேவர். ஒருவன் கங்கையில் 100 வருட காலம் ஸ்நானம் செய்து எந்த பலனை அடைகின்றானோ அவன் ஒரே ஒரு தரம் துலா காவேரி ஸ்நானம் செய்தால் உடனே அந்த பலனை பெறுவான். மூ உலகத்திலும் உள்ள 3.5 கோடி தீர்த்தங்கள் கங்கையை முன்னிட்டு கொண்டு இத்தீர்த்தத்தில் விஷ்ணுவின் கட்டளையால் நீராடுகின்றன. ஆகையால் இக்காவேரி ஸ்நானனது பெருமையினால்தான் முன் சொன்ன வேதராசி எனும் பிராமணன் விபச்சாரியாய் அடைந்த தன் மனைவியோடு சில தினங்கள் வாழ்ந்திருந்ததினால் அதனால் நேரிட்ட பாவங்களை தொலைத்து கொண்டதுமன்றி நரகங்களில் பல கோடி வருடங்களாக விழுந்து தவித்துக் கொண்டிருந்த பிராணிகள் எல்லோரையும் ஸ்ரீ ஹரிகதையை சொல்லி முக்தி பெற செய்து இந்திராதி தேவர்களாலும் எதிர்க்க ஒண்ணாத தென்திசை கோமானான யமனையும் ஜெயித்து வைகுந்தம் சேர்ந்தார் என்று அகஸ்திய முனிவர் ஹரிச்சந்திர மகாராஜரிடம் உரைத்தார்.
இதை கேட்ட அரசன் அகஸ்திய முனிவரை நோக்கி, சுவாமி, வேதராசி எவ்வாறு யமனை ஜெயித்து வைகுந்தம் சென்றான் என்பதை அடியேனுக்கு அருளி சொல்ல வேண்டும் என்று கேட்க அகஸ்தியரும் உற்சாகத்துடன் உரைக்கலானார். கேளும் ஹரிச்சந்திர ராஜனே, வேதராசி என்ற பிராமணன் நரகவாசிகள் எல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்பவே அதை உணர்ந்த யமதர்மராஜாவானவர் கடும் சினமடைந்து புருவங்கள் நெறித்து கொண்டு அண்டபிண்ட சராசரங்கள் எல்லாம் அதிரும்படியாய் மகா கோபத்துடன், இதோ பார் விட்டேனா அந்த வேதராசி என்று பெருமூச்சு விட்டு பற்களை நர நரவென்று கடித்து கொண்டு கால தண்டத்தை கையிலேந்தி தன் எருமைக்கடா வாகனத்தில் ஏறி அநேக வீரர்களோடு சூழ்ந்து வைகுந்தம் செல்லும் வேதராசியை துரத்து கொண்டு வருகின்றதை பார்த்த வேதராசி மனதில் சற்றே அச்சமுற்று ஓம் நமோ நாராயணாய என்று பலமுறை ஸ்தோத்தரித்தது மட்டுமன்றி விஷ்ணு கவசத்தினால் தன்னை சுற்றிலும் ரட்சை செய்து கொண்டார். இந்த விஷ்ணு கவச மந்திரமானது மிக ரகசியமானது. முன்பு இதை ஸ்ரீ ஹரியானவர் பிரம்மனுக்கு உபதேசிக்க பிரம்மாவானவர் பார்க்கடலில் எனக்கும் அதனை உபதேசித்தார். சகல ஜெயத்தையும் மரண பயத்தையும் போக்க சக்தியுள்ள இந்த விஷ்ணு கவசமானது உம்மாலும் ரகசியமாய் ஒருவருக்கும் வெளியிடாமல் ரட்சிக்கத்தக்கது என்று அந்த விஷ்ணு கவசத்தை உபதேசித்தார். வேதராசியானவர் இந்த கவசத்தை பக்தியோடு கூறி பகவான் என்னை காக்க கடவர் என்று விஷ்ணு கவசத்தை பலதரம் ஜபித்து தன்னை சுற்றிலும் ரட்சை செய்து கொள்ளவே அவரை துரத்தி வந்த யமதூதர்கள் எல்லோரும் அருகில் நெருங்கக்கூடாமல் சிங்கத்தை கண்ட மான் போல் வெருண்டு ஓடினார்கள். யமதர்மனும் சித்திரகுப்தன் இருவரும் தவிர யமதர்மராஜனின் ஏவலை எதிர்பார்க்கும் 4448 வியாதிகள் முதலே யாவும் அந்த பிராமண தேஜஸினால் அடிபட்டு ஓட்டம் பிடித்தார்கள். இவ்வாறு ஓடின தனது மக்களைக் கண்டு யமனும் தன்னுள் துணுக்கொற்று தனது பயங்கர வடிவத்தை மாற்றி திவ்ய ரூபத்துடன் ரதத்தில் ஏறி அந்த வேதராசி என்னும் அந்தணர் முன் தோன்றி ரதம் விட்டு இறங்கி அம்மகானுபாவரை வந்தனம் செய்து அவரது நல்வரவை விசாரித்து அவரை பலவாறு புகழ்ந்து, ஓ சுவாமி, தாங்கள் இவ்விடத்தில் எழுந்தருளி திரு பொன்னடிகளை சாத்தினபடியால் அடியேன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். எனது பட்டணமும் பரிசுத்தமாயிற்று. அடியேன் தங்கள் பேரில் கோபித்து வந்த குற்றத்தை மன்னித்து அடியேனை கருணையுடன் மன்னித்தருள வேண்டும். தங்களால் யான் ஜெயிக்கப்பட்டேன்.
மிகுந்த இரக்கம் உள்ளவரும் பிறர் துக்கத்தை சகிக்காதவரும் பக்த சிரோன்மணியான தங்களால் கொடிய நரக வேதனை அனுபவித்த பாபிகள் அனைவரும் பரிசுத்தர்களாய் சொர்க்கத்தை அடைந்தார்கள். ஆகிலும் பகவானானவர் பாவம் செய்தவர்களுக்காக நரகங்களை ஏற்படுத்தி என்னை அவரவர் செய்த பாவங்களுக்கு தக்கவாறு தண்டிக்குமாறு நியமித்து யமதர்மராஜன் என்ற பெயரும் இட்டு வைத்திருக்கையில் கொடிய பாபிகள் கூட ஹரி என்ற இரண்டு அக்ஷரங்களை ஒரு முறை சொன்ன மாத்திரத்தில் எல்லா பாவங்களையும் போக்கிக் கொண்டு என்னை கொஞ்சமேனும் லட்சியம் செய்யாமல் வைகுந்தம் சேர்ந்தார்கள். நான் பெற்ற அதிகாரம் வீணாய் போய் பாழான இந்நரகத்தை காத்து கொண்டிருப்பதில் பயன் என்ன? ஆகையால் இனி இந்த கலியுகத்தில் உலகத்தில் பிராணிகள் எல்லோரும் விஷ்ணுவிடத்தில் பக்தி சிரத்தை இல்லாதவர்களாயும் புண்ணிய கதைகளில் நம்பிக்கை அற்றவர்களாயும் போக கடவார்கள் என்றும் ஏதோ சிலர் மட்டும் அந்த ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அருளுக்கு பாத்திரர்களாய் ஸ்ரீ ஹரிநாமத்தை உச்சரித்து மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைய கடவார்கள். அப்படி ஹரிநாம சங்கீர்த்தனம் செய்பவர்கள் எனக்காவது எனது தூதர்களுக்காவது கொஞ்சமேனும் பயப்பட வேண்டியதில்லை. நான் அவர்களைக் கண்டு பயந்து ஓடுவேன். பாவிகளுடைய கண்களுக்கு நான் பயங்கர வடிவத்துடனும் தங்களை போன்ற புண்ணியாத்மாக்களுக்கு திவ்ய ரூபத்துடனும் தோன்றுவேன். ஆகையால் பாவிகள் எல்லோரும் என்னை யமன் என்றும் புண்ணியசாலிகள் தர்மன் என்றும் கூறுகின்றார்கள். இவ்விரு வகை பெயரொட்டு நான் யமதர்மன் என்று பெயரடைந்தேன். ஓ அந்தன சிரேஷ்டரே, இதோ இந்த கோடி சூரிய பிரகாசமான விமானத்தில் ஏறிக்கொண்டு தங்கள் இஷ்டப்படி வைகுந்தத்திற்கு செல்லலாம் என்று யமதர்மராஜனால் விடை கொடுக்கப்பட்டவராய் வேதராசியும் அந்த திவ்ய விமானத்தில் ஏறிக்கொண்டு செல்ல தேவர்கள் எல்லோரும் எதிர்வந்து மகா வைபவத்துடன் வேதராசி என்பவரை பரமபதத்திற்கு அழைத்து சென்றார்கள் என்று அகஸ்திய மாமுனிவர் வேதராசியரது சரித்திரத்தை ஹரிச்சந்திர மகாராஜரிடம் விரிவாக எடுத்து சொன்னார். எவனொருவன் இந்த சரிதத்தை பக்தியுடன் வாசிக்கின்றானோ அல்லது கேட்கின்றானோ அவன் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யத்தையும் அடைந்து விஷ்ணுலோகம் சேர்வான். ஆக்னேய புராணத்தில் துலாக்கார மகத்துவத்தில் 6வது அத்தியாயம் நிறைவேறிற்று. நாராயணா.